இந்த சீரழிந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகின்ற பொறுப்பு எம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. பல தசாப்தங்களாக பரிசோதனைக்குட்படுத்தப்பட்ட கனிய வளங்கள் இருக்கின்றன. அது பற்றி விஞ்ஞானிகளுடன் 1.5 வருடங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்தோம். அதற்கான வாய்ப்பு வழிவகை ஏராளம் உண்டு. எம்மிடம் பாரிய கார்பன் சதவீதத்தை கொண்ட காரிய வளம் இருக்கிறது. பல தசாப்தங்களாக நாங்கள் காரியத்தை மூலப்பொருளாகவே வெளிநாடுகளுக்கு அனுப்பி வருகிறோம். அதற்கு பெறுமதி சேர்க்கின்ற கைத்தொழில் ஒன்று இங்கே தேவைப்படுகிறது. புல்மோட்டையில் கனிய மணலும் எப்பாவளவில் பொஸ்பேட் படிவமும் இருக்கின்றன. நாங்கள் தொடக்கத்தில் பரந்தனில் சல்பியூரிக் அமிலத்தை உற்பத்தி செய்ய ஆரம்பிப்போம். சல்பியூரிக் அமிலம் அனைத்து கைத்தொழிலுக்கும் அவசியமான ஒரு பொருள். அந்த இடத்திற்கு தொழில்நுட்ப விளைஞர்கள், எழுதுனர்கள், முகாமையாளர்கள், களஞ்சிய பொறுப்பாளர்கள் ஆகியோர் தேவைப்படுகிறார்கள். அங்கே தொழில்கள் உருவாகும். அந்த இடத்திற்கான திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் பிரதேசத்தில் நிலத்திற்கு அடியில் முக்கியமான சிலிக்கா படிவம் இருக்கிறது. இவற்றை மூலப்பொருட்களாகவே ஏற்றி அனுப்புகிறார்கள். ஏற்றி அனுப்புகின்ற ஒவ்வொரு தொன்னுக்கும் ஒரு தொகை பணம் அமைச்சருக்கு போகின்றது. இந்த வளங்களை பயன்படுத்தி புதிய கைத்தொழில் கட்டத்தை நோக்கி எமது நாட்டை மாற்றி அமைக்க முடியும். இதற்கான மூலதனமும் தொழில்நுட்பமும் எம்மிடம் இல்லாதிருக்கலாம். அதற்காக வெளிநாட்டு முதலீட்டாளர்களை வருமாறு அழைக்க வேண்டும். உலகத்திலே சந்தை என்பது ஒரு சங்கிலி தொடர் போன்றது. அதில் நாங்கள் பிரவேசிப்பது கடினமாகும். மூலதனத்தை கொண்டுள்ள, தொழில்நுட்பத்தை கொண்டுள்ள சந்தையில் வளங்கள் சகிதம் சங்கிலி தொடரில் இருக்கின்ற ஒரு முதலீட்டாளரை நாங்கள் அழைக்க வேண்டும். எமது நாட்டுக்கு எந்த ஒரு முதலீட்டாளரும் வருவதில்லை. 1978ஆம் ஆண்டு தொடக்கம் 2022ஆம் ஆண்டு வரை முதலீட்டாளர்களை வரவழைக்க எவ்வளவு தான் மல்லு கட்டினாலும் அவர்கள் வரவில்லை. எங்களுக்கு 44 வருடங்களுக்கு மேல் 22 பில்லியன் டாலர் தான் வந்திருக்கிறது. இப்போது எந்த ஒரு பரிசுத்தமான முதலீட்டாளரும் இங்கு வருவதில்லை. அவர்கள் வந்த நேரத்திலிருந்து கப்பம் செலுத்த வேண்டும். காணிக்கு செல்ல பிரதேச தலைவருக்கு, அமைச்சருக்கு கப்பம் செலுத்த வேண்டும். நாங்கள் எந்த ஒரு முதலீட்டாளரிடமிருந்தும் எதையுமே எதிர்பார்ப்பதில்லை. எங்களுக்கு முக்கியமானதாக அமைவது அவர்கள் அந்நிய செலாவணி என்ற வகையில் எவ்வளவு தொகையை முதலீடாக கொண்டு வருகிறார்கள் என்பதுதான். என்ன தொழிற்சாலையை ஆரம்பிக்கப் போகிறார்கள் என்பதுதான். எங்களுக்கு அரச பங்காக எவ்வளவு கிடைக்கின்றது, எவ்வளவு தொழில்கள் பிறப்பிக்கப்படுகின்றன, கைத்தொழில்கள் விருத்தி அடைந்ததும் வருடம் ஒன்றுக்கு எவ்வளவு டாலர்களை எடுத்து வருகிறார்கள். நாட்டையும் மக்களையும் பற்றி மாத்திரமே நாங்கள் சிந்திப்போம். உலக நாடுகள் பாரிய கைத்தொழில் முறைமையில் பிரவேசிப்பதில் வெற்றி அடைந்ததாலேயே முன்னேற்றம் அடைந்தன. புதிய கைத்தொழில் ஆக்கத்திற்கு நாங்கள் செல்ல வேண்டும். நாங்கள் பண்டங்களை உற்பத்தி செய்யவில்லை. உலகத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பண்டங்களை நுகர்ந்தோம். உலகம் கண்டுபிடித்துள்ள புதிய அறிவு, தொழில்நுட்பம் ஆகியவற்றை பயன்படுத்தி கொண்டு புதிய பொருளாதார செயற்பாங்கிற்கு மாற்றுவதற்கான திட்டங்களை நாங்கள் ஆக்கியுள்ளோம். உலகத்தில் உள்ள பாரிய ஆய்வுக்கூடங்களில் பணியாற்றி வருகின்ற எங்களது விஞ்ஞானிகள் மிகப்பெரிய பிரயத்தனம் செய்து ஆராய்ச்சிகளை நடத்தி புதிய பாஸ்மதி நெல்லை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர் எங்கள் விவசாய குழுவில் உள்ள ஒரு விஞ்ஞானி. உலகில் புற்றுநோயை முற்றாகவே ஒழித்து கட்டுவதற்கான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முற்றாகவே புற்றுநோயை குணப்படுத்துவதற்கான மருந்து கண்டுபிடிக்கப்பட்டதென அண்மையில் ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அந்த ஆய்வினை மேற்கொண்டவர் எங்களுடைய ஆராய்ச்சி குழுவில் சேர்ந்த ஒருவர்.